பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தையை நாம் சில நிமிடங்கள் சிந்திக்கலாம், தியானிக்கலாம். என் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் உங்கள் வாழ்க்கையில இன்னும் வெளிப்பட போகிறார், அவருடைய மகத்துவமான காரியங்கள் எப்படிப்பட்ட வகையில உங்களுக்கு வெளிப்பட போகுது என்பதை நாம் தெரிந்து கொள்ள போறீங்க. ஏன்னா எவ்வளவு எதிர்ப்புகள், தேவையில்லாத பழிகள், வீணான பொறாமைகள் உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை நடுவில் நின்று உங்களுக்கு ஜெயத்தை தரப்போகிறார். காரணம், வேதம் சொல்லுகிறது 2 Chronicles chapter 29 verse 11 சொல்லப்பட்டிருக்கு. 2 நாளாகமம் 29:11 உத்தமனுக்கு தேவன் துணை. மனுஷனுடைய வாழ்க்கையில உத்தமர்கள் யார், பொய்யர்கள் யார் என்கிற வெளிப்படக்கூடிய அல்லது வெளிப்பட்ட காலங்கள் ஏராளம். உத்தமமாய் தேவனை நேசிக்கிற, வார்த்தையை பின்பற்றுகிற, சத்துருக்களை நேசித்து அவர்களுக்கு ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிற உத்தமர்களுக்கு கர்த்தரே துணை. ஆக இந்த நாளிலும் உண்மை உத்தமமா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய ஊழிய பாதையில, உங்க அனுதின ஜீவித்துல நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் தாவீது சொல்றாரு. சிந்திக்கலாமா? From the book of Psalms 139 verse 11. சங்கீதம் 139ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க போறோம்.
இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும்,
இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும்
இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும்.
இரவும் என்னை சுற்றிலும் வெளிச்சமா இருக்குமா. இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான ஒரு விசுவாச அறிக்கை பார்த்தீங்களா தாவீதுடைய அனுபவத்துல. இது யாருன்னா கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ஒரு அனுபவங்க. It's a great pleasure, it's a great experience. Those who have fear of God in their life, those who follow the word of God, those who follow Jesus. அதாவது இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு, அதாவது கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுகிறவர்களுக்கு, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நம்புகிறவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, இருள் என்னை சுற்றிலும் வெளிச்சமா இருக்குமா. ஒளிமங்கி இருளாச்சே உத்தமனே வாருமையா, கழித்திரவு காத்திருப்போம், கழித்திரவு காத்திருப்போம், காதலனே கருணை செய்வாய், காதலனே கருணை செய்வாய், வாருமையா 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 போதகரே, வந்தெம்மிடம் தங்கியிரும், சேருமையா பந்தியினில், சேருமையா பந்தியினில், சிறியவரா எங்களிடம். என்ன அற்புதமான துதி. ஆமென். அதான் எங்களை சுற்றிலும் இருள் வெளிச்சமா இருக்கும். அப்போ துக்கம் என்கிற இருள் நேரத்துல, இந்த what I like to say this, when you think about darkness, it is absolutely refer. I like to give the explanation about the sorrow and sadness, agony and persecution, a lot of things I can say. ஆனா in the midst of sorrow, in the midst of sadness is our joy. In the time of weakness is our strength. அப்போ பலவீன நேரத்துல பலனா இருக்கிறார். அப்ப இருள் நேரத்துல வெளிச்சமா இருக்கு. அதான் பக்தன் சொல்றாரு பாருங்க, என் இருளை சுற்றிலும் வெளிச்சமா இருக்குமா. அப்போ சமாதான கேடான காரியம் வருது பாத்தீங்களா? I know there are lot of the people trying to break your peace. Satan is using his people to break the peace of saints or righteous people. நீதிமான்களுடைய சமாதானத்தை, இந்த பரிசுத்தவான்களுடைய சமாதானத்தை கெடுக்க பிசாசு தன் ஜனங்களை கொண்டு என்ன பண்றான்? தன் கைக்குள்ளாக இருக்கிற மக்களை கொண்டு என்ன பண்ண பாக்குறான்? இருளாகிய சண்டைகளை, இருளாகிய கோபங்களை, இருளாகிய பழிகளை, இருளாகிய இன்னும் பலவிதமான தீங்கை உங்களுக்கு விரோதமாக கொண்டு வரான். இன்னைக்கு நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க இந்த பாதையில. I know you people are walking this path. Don't forget, God clearly says that in that midst of darkness, His light surrounds me. அவருடைய வெளிச்சம் என்னை சூழ்ந்து கொள்ளும். ஆமென். அதனால்தான் பாடினோம், இருள் மங்கி ஒளிய எல்லாம் ஒளி மங்கி எல்லாம் இருளாச்சுதான் உண்மைதான். ஆனா உத்தமனே கூட நீங்க இருக்கிறீரப்பா. பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. இந்த time of agony is our joy. இந்த நேரத்துல சோர்ந்து போயிருக்கீங்களா? கவலைப்பட்டு இருக்கீங்களா? துயரப்பட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, மகிழ்ச்சியாயிரு மகனே, மகிழ்ந்து களி கூறு. ஓ மகனே, பயம் வேண்டாம்னு பாடுறாங்க. எல்லாம் பாடுறதோட சரி இல்ல, லைஃப்ல பிரச்சனை வரும்போது அப்படியே சோர்ந்துருவோம். அன்பானவர்களே, துவண்டு போகாதீங்க. ஆவியான உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கலங்காதே, நான் உன்னை சுற்றிலும் வெளிச்சமா இருக்கிறேன். அப்போ இஸ்ரவேலே உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலா இருக்குன்னு சொன்னாரு. அக்கினியோட தன்மை என்ன தெரியுமா? எவ்வளவு போட்டாலும் அது வாங்கி கொண்டே இருக்குமா, அது விழுங்கி கொண்டே இருக்குமா. அதோட பொருள் என்னன்னா, உங்களை சுற்றிலும் கர்த்தர் வெளிச்சமாய் மாத்திரமல்ல அக்கினியாவும் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு விரோதமா எவ்வளவு பழிகளை கொண்டு வந்து சாத்தான் போட்டாலும் எவ்வளவு நீங்க பாருங்கடா, யோபு என்ன பண்ணாரு? ஏதாவது தீங்கு செஞ்சாரா? அதாவது தவறான பழக்க வழக்கங்கள் வச்சிருந்தாரா? இல்ல பிள்ளைங்களை தப்பான வழியில நடத்தினாரா? இல்லாட்டி குடிக்கும் பலவித அசுத்தத்துக்கு நடத்திருந்தாரா? ஒண்ணும் கிடையாது. வேதம் சொல்லுவது, அவன் உத்தமனும் பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிறவன், கர்த்தருக்கு பயந்தவன். இவ்வளவு நற்குணம் கொண்டவன இந்த பொல்லாத உலகம் என்னென்ன செஞ்சு பாத்தீங்களா? கூட இருந்த அந்த நண்பர்கள் தான் அவங்க என்ன பேச்சு பேசினாங்க, வரம்பு மீறி பேசினாங்க. இன்னைக்கு கூட வயது சின்னவங்க பெரியவங்க என்ன வித்தியாசம் தெரியாமல் இன்னைக்கு மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மை கூட இல்லாதபடி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொல்லாத மனுஷர்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விரியன் பாம்பு குட்டிகளேன்னு யோவான் ஸ்நானகன் ஏன் அவ்வளவு கடினமா பேசினாரு? நீங்க நினைக்கலாம், ஏன் அவ்வளவு ஊழியர்னாலே அன்பாதான் பேசுவாங்க, ஏன் இப்படி? ஏன்னா அந்த குணம் அப்படி அவங்களுக்குள்ள இருக்கிற. இப்ப இஸ்ரவேலர் குறித்த வேதம் என்ன சொல்லி தீர்க்கதரிசன புஸ்தகங்கள்லாம் வாசிச்சு பாருங்க. ஆமோஸா இருக்கட்டும், யோனாவா இருக்கட்டும், இல்லாட்டி ஏசாயா எரேமியாவா இருக்கட்டும், அந்த தீர்க்கதரிசன புஸ்தகங்களை சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் மக்களை பத்தி என்ன சொல்றாங்க? அவர் கலக வீட்டார். அவங்க வேலை என்னன்னா, they want to create problems always. ஏதாவது குழப்பம் பண்ணிட்டே இருக்கணும், பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணும். நீங்க எவ்வளவு நல்லது பண்ணி பாருங்க, they won't be satisfied. You can't satisfy them. அவங்கள திருப்திப்படுத்தவே முடியாது. என் அன்பானவர்களை, மறுபடியும் சொல்றேன், இருளிலே என் கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட பாதை நீங்க போய் கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்க வீட்டாரை பிரியப்படுத்த பாத்தீங்க, உங்க பெற்றோர்களை, உங்க பிள்ளைங்களை, எல்லாரும் என்ன சொல்லிடுறாங்க கடைசியில, உன்னாலே எங்களுக்கு வேதனை தான், நீ ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லை, இதுதான் உலகம் சொல்லுவோம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் அன்பானவர்களே, உலகத்துக்கு நீங்க ஒளியா இருக்கீங்கன்னு சொல்லியிருக்க. அதனால இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். வாசித்த வேத வாக்கியங்களை தாவீது தெளிவா சொல்றாரு, எங்க பார்த்தாலும் இருள்தான், உபத்திரம்ங்கிற இருள் மத்தியில ஆண்டவர் எனக்கு உதவியா இருக்கிறார். ஆமென். மனுஷர்கள் உபத்திரப்படுத்துவாங்க, அது அவங்களுக்கு வேலை. அதுதான். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? இந்த உலகம் எனக்கு என்ன செஞ்சதோ அதுதான் உங்களுக்கு செய்யும், ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. அதுதான் விசுவாசம் என்கிற வெளிச்சம். என் இருளின் மத்தியில வெளிச்சமா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அந்த இருளையே வெளிச்சமாக்கிட்டாருன்னா என்ன அர்த்தம்? ஃபெய்த், விசுவாசம். இந்த விசுவாசத்தை விடாதீங்க. என்ன ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? இன்னைக்கு தீர்மானிக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில இன்னிலிருந்து ரிவைவ் பண்ணிக்கோங்க. உங்க ஃபெய்த்தை விட்டுறாதீங்க. கர்த்தர் மேல உண்மையா இருக்கும்போது நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். அவரை நோக்கி ஓடுவோம். அவர் முன்னாக வைத்து எல்லா விஷயத்தையும் அவரை கர்த்தர் முன்னாக வைத்து நடங்க. தைரியமா ஓடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைங்களும் உங்க சந்ததி காப்பார். உத்தமனுக்கு கர்த்தரை துணை. மறுபடியும் சொல்ல, don't depend your righteousness, depend his mercy and grace. Stand on his grace. அவருடைய கிருபை மேல அவர் இரக்கத்தையும் அவர் தயவையும் அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்வோம். கட்டாயமா கர்த்தர் உங்களை சுற்றி வெளிச்சமா இருப்பார். உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள் வெட்கப்பட்டு போவதை நீங்க பார்ப்பீங்க.
உங்களுக்கு விரோதமாய் பழி சொன்னவங்க, அல்லது தீங்கு செய்ய நினைத்தவங்க, அல்லது உங்களுக்கு விரோதமாய் பொறாமையான காரியங்கள் செஞ்சவங்க, நீங்க தேடியும் காணாத இருக்கும்படி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்ய போறார். இந்த செய்தி கிடைத்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளாக உங்க வாழ்க்கையில இந்த அதிசயம் நடப்பதை நீங்க பார்க்க போறீங்க. You people going to see literally before 10th of March 2024, this prophecy, this word of God will fulfill in your personal life, in your ministry and in your business. I know how much you people have come across, how you are troubled. நீங்க எந்த அளவுக்கு துக்கப்பட்டீங்க, துயரப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். நிச்சயமா கர்த்தர் பதிலளிக்க போறார். ஆமென். சந்தோஷமா இருங்க. நீங்க ஆண்டவரை தேடுவதில் குறை வைக்காதீங்க, கர்த்தரை நேசிப்பதில் குறை வைக்காதீங்க, கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறதுல இன்னும் உண்மையா இருங்க. கர்த்தர் உயர்த்துவார். இப்போ ரோட்ல நடந்து போறோம், ஒரு நாய்ங்கெல்லாம் குறைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கல்லு தூக்கி எறிஞ்சிட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம லக்கை நோக்கி போக முடியாது. என்ன பண்ணணும்? Ignore that. Just ignore those people who are finding fault in you, who are trying to accuse you or gossip against you. உனக்கு விரோதமாய் குறை சொல்லி கொண்டிருக்கிற, குற்றம் சொல்லி கொண்டிருக்கிற, பொல்லாப்பு நடப்பிக்கிற மனுஷரை குறித்து எரிச்சல் ஆகாதீங்க. Just ignore. கர்த்தர் உங்களுக்காக ஜெயத்தை கொடுப்பார். ஆமென். அவரை நோக்கி பார்ப்போமா? உம்மையே நோக்கி ஓடுகிறேன் இயேசுவே, உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். முழங்காலில் உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இயேசுவே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இவ்வளவு நேரம் இந்த வார்த்தை கேட்டு உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையை வாஞ்சியோடு பிறருக்கு ஷேர் பண்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நபர்களையும் பேர் பேரா ஆசீர்வதிங்கப்பா. இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிற இருளாகிய கவலைகள், கடன் சுமைகள், வியாதிகள், மனுஷனுடைய பழிகள், வீணான போராட்டங்கள், இப்படி பல காரியங்கள் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் என் தேவன் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்றபடி சுற்றிலும் நீ வெளிச்சமாயிருக்கிறீர். ஆமென். இந்த தீமையை நன்மையை அவர் மாற்றிக் கொள்ளட்டும். இந்த பொல்லாப்புகளை இந்த புயல் போன்று வீசினாலும் அது ஒரு பெரிய அமைதலை நீ கட்டளையிட போவதற்கு ஸ்தோத்திரம், கட்டளையிட்டு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆசீர்வதி பெருகப்படும். விசேஷமாய் பிற நன்மைக்காக, பிற நலனுக்காய் பாரப்பட்டு பிரயாசப்படுகிற தங்கள் நேரத்தை, தங்கள் பணத்தை, தங்களுடைய வீட்டை, தங்களுடைய வாகனத்தை பிற நலனுக்காக, தேவனுடைய சுவிசேஷ பிரபலத்துக்காக இப்படி வாஞ்சையோடு செயல்படுகிற பிள்ளைகளை சங்கடப்படுத்துகிற, துக்கப்படுத்துகிற சத்துருக்களுக்கு முன்பாக என் தேவன் அவர்கள் தலை உயர்த்துவீராக. கொடுத்த வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதி.
ஜீவாதிபதி இயேசு மூலமாய் பிதாவே, ஆமென். இந்த light of the world ministry என்பது கற்பனையில செய்யறாங்க. உணர்ந்து ருசிச்சு என் வாழ்க்கையில எந்தெந்த பகுதியில் எப்படிப்பட்ட பாதையில் நான் ஜெயித்து வர என்பது கர்த்தர் சாட்சி. அவர் கிருபையினால சாத்தியமாக அதை தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் இணைந்து செயல்பட மறக்க வேண்டாம். இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை பிறகு வாஞ்சியோடு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களை சுற்றி கர்த்தர் வெளிச்சமாயிருக்கிறார். அவன் அவன் பிற நலனை நோக்க கடவன். God bless you.
கர்த்தருக்கு சோத்திரம். இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்கள் யூடியூபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, AP 1627, 103வது தெரு, 14வது செக்டார், KK நகர், சென்னை 78. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number 462542131, Indian Bank, Ashok Nagar branch, IFSC code IDIB000A031 என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.